ஒரு பக்கம் நோன்பு, இன்னொரு பக்கம் ராத்திரி எல்லாம் பைக் ஓட்டுறான் நம்ம தம்பி இளைஞர்கள். இந்த பக்கம் போவான், அந்த பக்கம் போவான், இரவெல்லாம் பகல். இவன் வண்டி ஓட்டுறதுக்குன்னே நோன்பு. நோன்பு உருவாக்குனது எதுக்காக? இவன் வண்டி ஓட்டுறதுக்கு. ராத்திரி எல்லாம் பகலாக்குறது. 2 மணிக்கு ஏதாவது ஒரு ஹைவேல இங்கிருந்து சிதம்பரத்துக்கு போய் டீ சாப்பிட்டு வருவான். இங்கிருந்து சிதம்பரம் டீ, எங்கடா போற? டீ சாப்பிடும். எவ்வளவு பெரிய வீண் விரையும். இரவை பகலாக்குவதற்கு இபாதத்துக்குரிய இரவு அது, அது வணக்கத்துக்குரிய இரவு. செய்யறானா? பிறகு ஃபஜ்ர் பாங்கு கேட்கும், தூங்கிடுவான், எந்திரிக்க மாட்டான். அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நவும், இந்த தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று ரமலான் மாதத்தில் அப்பவாவது இவன் எந்திரிக்கிறானா? எப்படி எந்திரிப்பான்? 3 மணி 4 மணிக்கு படுத்தவன் எப்படி எந்திரிப்பான்? தூங்கி கொண்டிருக்கிறார். அப்புறம் எப்ப எந்திரிப்பான்? கஞ்சி வாங்க போகும்போது எந்திரிப்பான். கஞ்சி ஊத்துவாங்கல்ல, ஒரு 4 மணி 5 மணிக்கு ஊத்தும் போது அப்படியே எந்திரிச்சு முகத்தை எல்லாம் கழுவி நோன்பு. ஃபஜ்ர் கிடையாது, லுஹர் கிடையாது, அசர் கிடையாது. இவர் யாரு? நோன்பாளி. யாரை இவர்கள் யாரிடத்து யாரை ஏமாத்துறாங்க? அல்லாஹ்வையா?